கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளை தேவன் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிறார். இந்த நாளில் நம்ம ஆண்டவர் ஆராதிக்கணும். எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடலாமா? கர்த்தரை நம்பு, கண்ணீர் துடைப்பா, கவலை வேண்டாம், உன்னை ஆதரிப்பா. கர்த்தரை நம்பு, கண்ணீர் துடைப்பா, கவலை வேண்டாம், உன்னை ஆதரிப்பா. கர்த்தரை நம்பு, யாரும் இல்லையே, எதிர்காலம் இல்லையே, யாரிடம் சொல்ல என்று கதறினாயோ, வாழ்க்கை இல்லையே, இனி காலம் இல்லையே, வாழ்வு எதற்கு என்று சோகம் கொண்டாயோ, கண்ணீர் துடைப்பா, உன்னை அணைத்து கொள்வா, உனக்காகவே மாறி துயிர்த்தாரேசு. கர்த்தரை நம்பு, கண்ணீர் துடைப்பா, கவலை வேண்டாம், உன்னை ஆதரிப்பா. ஆண்டவரே, உம்மை நம்பி உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் எங்களை மூடட்டும், உம்முடைய மகிமை எங்களை மூடட்டும். இந்த ஆராதனையிலே பங்கெடுத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தருடைய மகிமை மூடட்டும், சபையை மூடட்டும், எங்கள் சரீரத்தை மூடட்டும், எங்களுடைய கண்களை உம்முடைய மகிமை மூடட்டும். இரத்தத்தின் வல்லமை எங்கள் மேலே இறங்கி வரட்டும். ஒரு புதிய தெய்வீக பிரசன்னத்தினால் எங்களை நடத்தும். ஆளுகை செய்கிற ஆவியானவர் எங்களை நிரப்புவீராக. கலங்கடிக்கிற எல்லா பொல்லாத சாத்தானுடைய கலங்கடிப்புகளை கர்த்தர் அழித்து நிர்மூலமாக்கி போட்டு ஒரு புது பலத்தோடு கூட ஆண்டவருக்காய் நிற்க தேவன் எங்களை சாட்சியாய் வல்லமையாய் கிருபையாய் எழுப்புவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
அன்பு கரங்களிலே எங்களை தாழ்த்துகிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆளுகை செய்கிறதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கப் போகிறோம். சங்கீதம் நூற்றி பதினைந்து ஒன்பது, இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகவுமாய் இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வேத பகுதியை வாசிக்கும் போது பல பல முறை திரும்ப திரும்ப கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்புங்கள் என்கிற வார்த்தை இந்த சங்கீதத்திலே திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். எதற்காக ஒரு மனுஷன் கர்த்தரை நம்ப வேண்டும்? கர்த்தரை நம்புகிறதுனால் ஒரு மனிதனுக்கு என்ன மேன்மை உண்டு என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு. ஏன் அவரை நம்ப வேண்டுமாம்? அவரே, வேதம் சொல்லுகிறது, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகவுமாயிருக்கிறார். ஒரு மனிதன் கர்த்தரை நம்பும் பொழுது, உள்ளத்திலே அவனை அவரை விசுவாசிக்கும் பொழுது, கர்த்தர் அவர்களுக்கு எப்படி இருக்கிறாராம் பாருங்கள். ஆண்டவர் அவர்களுக்கு துணையாக இருக்கிறார், அவர்களுக்கு கேடகமாக இருக்கிறார். கர்த்தரை நம்புகிறதுனால நமக்கு உண்டாகிற பலன் அதுதான், நமக்கு துணை. உலகத்துல நமக்கு நிறைய துணைகள் எல்லாம் உண்டு. பலரும் நமக்கு துணையா இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனா கர்த்தர் நமக்கு துணையா இருப்பது போல யாரும் துணையாக இருக்க முடியாது. ஆதாமும் ஏவாளையும் தேவன் உண்டாக்கும் பொழுது சொன்னார், அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் அவர் துணையாக இருப்பார்கள் என்று. ஆனால் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தான், ஒரு குறிப்பிட்ட காலம்தான் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் துணையா இருக்க முடியும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம்தான் துணையா இருக்க முடியும். எப்பொழுதும் நமக்கு துணையா இருப்பது யார்? கர்த்தர் தான். கர்த்தர் நமக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாக இருக்கிறாராம். அடுத்து இன்னும் அந்த வசனம் தொடர்ந்து பாருங்க. ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள். ஆரோன் குடும்பத்தார்னு சொன்னா யார்? அவங்க தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்காக ஆசாரிய ஊழியம் செய்யும்படியாக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, முதலாவது இஸ்ரவேல் கர்த்தரை நம்பணும். அப்படின்னா தேவனுடைய பிள்ளைகள் அவரை நம்பணும். இன்னைக்கு நிறைய பேர் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. தேவனுடைய பிள்ளைகள் நம்பணும். அடுத்து ஆரோன் குடும்பத்தார். ஆரோன் குடும்பத்தார்னா யாரு? தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்கள். கர்த்தரை நம்பணும்.
கடந்த இருபத்தி ஏழு வருடங்களாக கர்த்தருடைய ஊழியத்துல அவரை மாத்திரம் நம்பிதான் நாங்க ஊழியத்தை செய்து கொண்டு இருக்கிறோம். அவரை நம்பாம இந்த ஊழியத்தை செய்ய முடியாது. அவரை நம்பி இருக்கிறதுனால ஊழியத்துல ஒரு குறைவு இல்லாம தேவன் நடத்துறார். நீங்களும் நம்பி பாருங்க, உங்க ஊழியத்துல கர்த்தரை நம்பி பாருங்க. ஆண்டவர் ஊழியத்தை கட்டுவார். ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள். என்ன சொல்லுகிறார்? அவரே அவர்களுக்கு துணையும் அவர்கள். அப்போ ஊழியக்காரங்களுக்கும் துணையும் கேடகமும் ஆண்டவர் தான். அதுக்காக அவரை நம்பணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து பதினோராவது வசனம், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள். தேவனுக்கு பயப்படுகிறேன் என்று சொன்னால் மட்டும் போதாது, அவரை நம்புங்கள், நம்புங்கள். அவரே அவர்களுக்கு துணையும். அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களும் கர்த்தரை நம்ப வேண்டும். ஏன்? அடுத்த வார்த்தை தெளிவா இருக்கிறது. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். அவர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பார், ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை எல்லாருக்கும், அந்த கர்த்தருக்கு பயப்படுகிறவங்க இஸ்ரவேல், ஆரோன் குடும்பத்தார் எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். அப்ப கர்த்தரை நம்பினா கேடகமாக துணையாக இருந்து அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று கர்த்தர் சொல்றார். இன்னைக்கு உங்களால அவரை நம்ப முடிகிறதா? பிரச்சனைகள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், நெருக்கங்கள் இருக்கலாம். அதை கண்டு சோர்ந்து போயிடாதீங்க. பிரச்சனை போராட்டத்தின் நடுவிலெல்லாம் ஆண்டவர் கூட இருப்பார், கைவிட மாட்டார். அவரை நம்பணும். ஆரோன் குடும்பத்தார் நம்பணும், இஸ்ரவேல் நம்பணும், கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோர் பெரியோர் எல்லாரும் அவரை நம்பணும். நம்பினால் அவர்களை ஆசீர்வதிப்பார். நம்பி பாருங்க, நம்பி பாருங்க, வாழ வைப்பார். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இன்றைக்கு நாங்கள் உம்மை நம்புகிறோம். ஊழியம் செய்கிறவர்களாக நம்புகிறோம், சிறியோர் பெரியோராக நம்புகிறோம். உம்மையே நம்பி வாழுகிற கிருபையை எங்களுக்கு கொடுங்கப்பா. அந்த நம்பிக்கையிலிருந்து நாங்கள் விலகி போகாதபடி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.